சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 33 தடவை, 99 ஒரே ஒரு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். யார் இப்படி சொன்னாரோ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குஃபிரத் ஹதாயாஹு, அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும். வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் அல்லாஹ் அவரை மன்னித்து விடுவான். சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக மிக பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு எவனும் இணை இல்லை. லஹுல் முல்க், அவனுக்குத்தான் எல்லா ஆட்சி அதிகாரங்கள். வலஹுல் ஹம்து, அவனுக்குத்தான் எல்லா புகழும். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லா பொருள்கள் மீதும் பேராற்றல் மிக்கவன். சொல்லலாமா இன்ஷா அல்லாஹ்?